கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் குருடம்பாளையம் ஊராட்சி ஜங்கமநாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள மிக பழமையான கோவிலான ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில். இதனுடைய திருவிழாவை பற்றி பேசுகிறார்.
என்ன என்ன பேசுவாங்க?
எவ்வளோ வருஷமாக அந்த கோவில் இருக்குது?
அதாவது இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷம் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பக்கமாக இருக்குது. அதாவது இந்த கோயில் வந்து எங்கள் தாத்தா அவங்க காலத்தில் அதை வந்து, அதாவது எங்கள் எல்லாரோட தாத்தா அவங்களும் அதை வந்து சின்ன ஒரு இது ஓட்டுக்கு கட்டடமாக வச்சுருந்தது, ஓட்டு கட்டடமாக வச்சுருந்தாங்க. அதுக்கு பின்னால் அதை வந்து அப்புறம் திரும்பி ஒரு ஆர்சி பில்டிங்கை போட்டாங்க. அப்புறம் அதுக்கு அது நடந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆன பிறகு நாங்கள் அதை புனரமைக்கலான்னு ஒரு காலகட்டம் வரும்போது ஆயிரத்தி தொ ரெண்டாயிரத்தி ஏழில் பு புனரமைக்கலான்னு சொல்லி போட்டு பார்க்கும்போது கோயிலோட கண்டிஷன் கொஞ்சம் கோபுர கண்டிஷன் கொஞ்சம் க க இருந்தது.
கோபுர கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக.
அப்புறம் சரின்ட்டு ஊர் கூட்டி ஊர் இது கூட்டம் போட்டு கோயில் புதுப்பிச்சிடலான்ட்டு முடிவு பண்ணினோம். அப்புறம் அந்த வருஷமே கோயில் ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி பூமி பூஜை போட்டோம். குமரகுரு சுவாமிகள் வந்து தான் பூ பூஜை போட்டு கொடுத்தாரு. அதே நாங்கள் இந்த இத்த பெரிய கோயில் கட்டி முடிக்கிறது எங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல
ரெண்டாயிரத்தி ஒம்பது அதே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில் கும்பாபிஷேகம் பண்ணணும்.
கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகம்.
ரெண்டு வருஷத்தில் கோயில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணணும்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாவது கும்பாபிஷேகம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டாவது கும்பாபிஷேகம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணணும். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது கும்பாபிஷேகம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்து சித்திரை திங்களிலிருந்து தொடர்ந்து பதினாறு ஆண்டுகள் இந்த கோயிலுக்காக நாங்கள் உழைக்கிறோம். அந்த அம்பாள் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா பண்ண சொல்லி எங்களுக்கு உத்தரவு போட்டு சித்திரை திருவிழா விமர்சையாக நடத்திட்டு இருக்கிறோம்.
இந்த வருட சித்திரை விழா என்ன சிறப்பு இருக்குது, என்னென்ன நிகழ்ச்சி நடக்கும்?
இந்த ஆண்டு நிகழ்ச்சின்னா முந்தானத்து வரைக்கும் முளைப்பாரி போட்டு எல்லாம் கும்மி அடிச்சிருந்தாங்க. நேற்று வந்து ஆர்கெஸ்ட்ரா இருந்தது. மிக சிறப்பாக ஆனால் ஆர்கெஸ்ட்ரா வச்சு நேற்று இப்போ பதினோரு மணி ஆயிடுச்சு ஆர்கெஸ்ட்ரா முடியிருக்கு.
தினமும் அன்னதானம் இருக்குது.
அதாவது அந்த நோம்பி ஸ்டார்ட்ன்றதுலேருந்து புதன் இரவு வரைக்குமே விருந்து எல்லாத்துக்கும் கொடுத்தோம்.
அன்னதானம் எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க?
ஒரு இரநூத்தம்பது பேர் கம்மி இல்லாமல் இருப்பாங்க. அப்புறம் நேற்று காலையிலேருந்து நேற்று காலையில் கணபதி ஹோமம் போட்டு அதுக்கு பின்னால் ம எல்லாத்துக்கும் டிஃபன் கொடுத்தோம். மதியம் விருந்து கொடுத்தோம், அன்ன அன்னதானம் போட்டோம். நைட்டு வந்து மூவாயிரம் பேர்த்துக்கு
இன்னிசை நிகழ்ச்சி வச்சு
இன்னிசை நிகழ்ச்சி நடக்க நடக்க மூவாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போட்டோம். இன்றைக்கி காலையிலேயே அன்னதானம் போட்டோம். இன்றைக்கி மதியம் அஞ்சிலேருந்து ஆறாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போட போகிறோம், எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
அது வந்து இப்போ இந்த அலங்கார பூஜை ஆரம்பித்ததுமே உடனே போ போட்டுருவோம் போட்டுருவோம்.
மாபெரும் அன்னதானம் மாதிரி வேண்டும்.
சாயந்தரம் மாவிளக்கும் முளைப்பாரி, மாவிளக்கு வந்தது முளைப்பாரி அப்படியே முருகன் நகர் கோயிலேருந்து சுற்றி சர்வோத சர்வோதய காலனி வந்து கோயிலுக்கு வந்து அடையிறதுக்கு மணி எட்டு எட்டரை ஆயிருக்கு.
இப்போ கரகங்கூர் வந்துட்டு இருக்கு.
இப்போ கரகம் வந்துட்டு இருக்குது. இப்போ கரகத்தில் கரகம் வந்து இந்த ஒரு நா அஞ்சாறு வருஷமாக அலகு குத்துறது ஒரு ப ப வழக்கமாக இருக்குது. அதில் சென்ற ஆண்டு இந்த ஆண்டு கிரெயினில் அலகு ஊற்றி தொங்கிட்டு வர்ற நிகழ்வு நடந்துட்டு இருக்குது.
ட்ரெயினில் தொங்கி.
நீங்கள் போய் அதை பாருங்கள்.
அதை பார்த்துருங்க. இது இப்போ வேண்டும் வரம் என்ன கேட்குற வரம் கிடைக்குமா?
கண்டிப்பாக.
என்ன குறி குறிப்பாக என்ன
நீ இன்னொருத்தருக்கு நான் இன்னொருத்தருக்காக நான் சொல்ல வரல. எனக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் திடீர் இதே ஃபஸ்ட்டு ப சித்திரை திருவிழா பண்ணின பிறகு கொஞ்சம் டல்லாக இருந்தது. டாக்டர்கிட்ட போன, டாக்டருக்கு
உடல் ரீதியாக டல்லாயிருச்சு,
அப்புறம் என்னன்னாரு, நீங்களே செக் பண்ணு பார்த்துட்டு ஒரு வால்வு கொஞ்சம் வீக்காக இருக்குது, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்காங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நல்லது அப்படின்னாரு. அப்புறம் சரி ஜூன் பத்தொம்பதாந்தேதி அட்மிட் ஆகி ஜூன் இருபதாந்தேதி பண்ணினேன். ஜூன் இருபத்தி ஆறாந்தேதி டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன். இந்த நிமிஷத்து வரைக்குமே எந்த விதமான முன்னத்தை காட்டிலும் அதிக உழைப்பு கொடுத்துட்ருக்கிறேன்.
வேகமாக இருக்கீங்க, வேகமாக இருக்கீங்க முன்னத்தை விட.
இந்த கோயிலுக்காக அதிக உழைப்பு கொடுத்துட்ருக்கிறேன்.
சரி, உங்கள் அற அறப்பணியும் திருப்பணியும் உங்ககிட்ட எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.